Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி தக்காளி தண்ணி சட்னி. சூடாக அப்படியே இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டா எவ்வளோ இட்லி உள்ளே இறங்குதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அருமையான இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 6 தக்காளி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. எடுத்து பாருங்கள், தண்ணியில் இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். தண்ணியில் வெந்துட்டுருக்கு. தோல் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வெந்தால் போதும். பாருங்கள், நல்லா 10 நிமிஷமாக கொதிச்சிருக்கு. அப்படி தோல் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்படி மெதுவாக எடுத்து தோல் அப்படி தனியாக வருது பாருங்கள், அதை அப்படி பிரித்து எடுத்துடணும். ரொம்ப சூடாக இருக்கும், அப்படி கை வச்சிடாதீங்க, பார்த்து ஆறுனதுக்கப்புறமா எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தோல் எடுத்துட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை மட்டும்தான் அரைக்கிறோம், இப்போ இது கூட வேறு எதுவும் சேர்த்தலை. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நினச்ச மயத்தில் வெங்காயம் தக்காளி இருந்ததுன்னா 5 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாங்க இதை. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுட்டு கூடவே கடுகு பொரிஞ்ச உடனே இது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். கடுகு சீரகம் பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்படி ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே இது கூட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இட்லிக்கு தொட்டுக்க இதை விட சூப்பரான ஒரு சைட் டிஷ் இருக்கவே முடியாது, அவ்வளோ நல்லா இருக்கும். செய்கிறதும் அதை விட சுலபம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இருந்ததுன்னா போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த அளவு வதங்கினோடனே இது கூட அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி அதையும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சட்னி வந்து நல்லா அப்படி தண்ணியாக இருக்கணும், ஊற்றுற மாதிரி இருக்கணும், தொட்டுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஊற்றி சாப்பிட்ணும் இதைய. இந்த தண்ணி சட்னியை ஊற்றி இட்லி அப்படி பிசைஞ்சு சாப்பிட்ணும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருக்கோம், கொதி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கும் போது இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படி மல்லித்தூள் வாசனையில் சும்மா கம கமன்னு சூப்பராக இருக்கும். மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் தனித்தனியாக சேர்த்ததுக்கு பதிலாக சாம்பார் தூள் இருந்ததுன்னா கூட அதை அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும்.
அப்படி வாசனை கம கமன்னு செம சூப்பராக வருதுங்க. காலையில் இட்லியை வச்சு இந்த சட்னியை ஊற்றினிங்கன்னா அப்படியே எவ்வளோ இட்லி இறங்குன்னே தெரியாமல் போயிட்டுருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்ச உடனே இப்போ இது மேலே அப்படியே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே தக்காளி தண்ணி சட்னி செம சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சூடாக இட்லி மேலே விட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.